அனைவருக்கும் வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி ஸ்ரீ வைகுண்டமாளும் மகாலட்சுமி தேவர்கள் போற்றும் ஆதிலக்ஷ்மி திருவருள் புரிய வீட்டுக்கு வாராய். ஆதிலட்சுமிக்கு அழகாய் விளக்கேற்று பஞ்சு திரி போட்டு குளம்போல் நெய்விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தாளமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே வாராய். திருவிளக்கே ஏற்றி வைத்தோம் திருமகளே வாராய். குணமிளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக வருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம் நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சிலே லட்சுமிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம் அஷ்டமா சித்திகளுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களமும் அடையாளம் ஊதுவத்தி எரிதினால் உள்ளத்தில் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். விளக் அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம் சகலவரம் தருவாய் நமஸ்காரம் பத்மபீட தேவி நமஸ்காரம் பக்தர் தமை காப்பாய் நமஸ்காரம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகே. பாசுபொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல நெய்விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் ஜோதி விளங்க மாதாவை கண்டுகொண்டேன். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தர்மமா சகேவி தெளிந்து நின்றேன். தேவி வடிவங்கண்டேன் வஜ்ர கிரீடங்கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்து கொண்டை கண்டேன் முழுப்பச்சை மாலை கண்டேன் சவரி முடி கண்டேன் தாளை மலர் சூட கண்டேன் பின்னல் அழகு கண்டேன் பிறைபோல் நெற்றி கண்டேன் சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவங்கண்டேன் கமல திருமுகத்தில் கஸ்தூரியும் பொட்டு கண்டேன் மார்கி மார்பில் பதக்கம் என்ன மாலை அசைய கண்டேன் கை விளை வளையல் கலகன கணையாழி மின்ன கண்டேன் தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்க கண்டேன் காலிற் சிலம்பு கண்டேன் காலாளி பீலி கண்டேன் மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன். அடியேன் யான் அன்னையே அருகிலிருந்து வாருமம்மா அன்னையே அருந்துணையே மகாபாக்கியம் தாருமம்மா தாயாகும் உன்றன் தாளடியில் சரணம் என்றேன் மாதாவே உன்றன் மலரடியில்.